فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில அஸ்ஹாபி கன்னுஜூம், எனது சஹாபாக்கள் எல்லாம் நட்சத்திரங்களை போன்றவர்கள், ஹுபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பரவலாக பேசப்பட்டு வருகிற ஒரு பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை பற்றி கடந்த நான்கு நாட்களாக நாம் ஆய்வு செய்து வருகிறோம். அதை வலுப்படுத்தும் விதமாக இன்னொரு சில ஹதீசுகளையும் மார்க்கரங்கில் எடுத்துக்காட்டி, Quran Hadhees மாத்திரம் போதாது, அதுக்கு மேலையும் நம்ம பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஹதீசுகள்ல ஒண்ணுதான் அலைக்கும் பி சுன்னத்தி ஒ சுன்னத்தில் குலஃபாயி ராஷிதீன், எனது சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நேர்வழி பெற்ற கலீஃபாக்களுடைய சுன்னத்தையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதனால நம்ம Quran ஐயும் எடுத்துக்கொள்ள வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நேர்வழி பெற்ற கலீஃபாக்கள் அல்லாஹ் இங்க சொல்றான்ல, அது நாலு பேர் தான். அவங்க சொல்ற அவங்க சொல்ற விளக்கம் நாலு பேர் தான் அவங்க. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, இவங்க ஏதாவது சொல்லியிருந்தார்களே ஆனால் அவங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு உத்தரவு போட்டிருக்கிற காரணத்தினால் Quran, Hadhees பிளஸ் குலஃபாய ராஷிதீன் மூணு ஆதாரம்ங்கிறாங்க. Quran ஐயும் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஹதீஸையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல் செயல் அங்கீகாரத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோக அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இவங்கெல்லாம் ஏதாவது சொல்லியிருந்தார்களே ஆனால் அதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதுவும் மார்க்கம்தான், அதையும் பின்பற்றி தான் ஆக வேண்டும் என்று ஒரு ஹதீஸை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்வார்கள். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதனுடைய அறிவிப்பாளர்கள் அறிவிக்கக்கூடியவர்கள் எடுத்து பார்த்தால் எல்லாம் சரியான ஆட்கள் தான். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய ஆட்கள் அத்தனை பேருமே சரியானவர்களாக இருக்கிறார்கள். ஒன்னு ரெண்டு நூல்களில் சில பலவீனமானவர்கள் இடம்பெற்றிருந்தா கூட பல நூல்களில் ஆதாரப்பூர்வமாக இந்த Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது எனது சுன்னத்தையும் குலஃபாய ராஷிதீன்களுடைய சுன்னத்தையும் பின்பற்றுங்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இட்டுக்கட்டப்பட்ட செய்தி இல்லை, அவர்கள் சொன்னதுதான். ஆனால் அதை புரிந்து கொள்ளுகிற விஷயத்தில் இவர்கள் தப்பு செய்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உண்மைதான். அது எங்கெல்லாம் இருக்குது என்று கேட்டால் திருமதியில இரண்டாயிரத்தி அறுநூறாவது ஹதீஸாகவும், அபூதாவுதுல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது ஹதீஸாகவும், இப்னு மாஜாவுல நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும், நாற்பத்தி மூணாவது ஹதீஸாகவும், இடம் பெற்றிருக்கிறது. முஸ்னத் Ahmed ல பதினாறாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது, பதினாறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னு, இந்த Hadhees கள்ல பதினாறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு, தாரமியில தொண்ணூத்தஞ்சு, இப்படி இந்த நூல்கள்ல எல்லாம் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எனது சுன்னத்தையும் நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும், குலஃபாய ராஷிதீன்கள் சுன்னத்தையும் நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும், அவங்க சொன்னதை நீங்க வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் Hadhees களை புரிந்து கொள்ற பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு சிறப்பான ஒரு தகுதி என்னன்னு கேட்டா, எந்த ஒரு விஷயத்தை வந்து தவறா புரிந்து கொள்வதற்கு இடம் இருக்குமோ அங்க எல்லாம் அதுலயே ஒரு ஆப்பு வச்சிருவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் வஹியா இருக்கிறதுனால எந்த இடத்துல ராங்கா போயிருவாங்களோ, ராங்கா புரிஞ்சுக்கிடுவாங்களோ அந்த இடத்துல அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்கான வார்த்தைகளையும் சேர்த்தே பயன்படுத்தி இருப்பாங்க. இதுல இப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் முன்ன சொன்னது பின்ன சொன்னதெல்லாம் விட்டுவிட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இதை இதை மட்டும் எடுத்துக்கொண்டு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? எனது சுன்னத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், குலபாய ராஷிதீன்கள், குலபான்னா கலீஃபாக்கள் ஆட்சியாளர்கள், ராஷிதீன்னா நேர்வழி பெற்ற நேர்வழி பெற்ற குலபாக்களுடைய கலீஃபாக்களுடைய சுன்னத்தையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஒரு வரியை மட்டும் மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. எதை சொல்ல மாட்டாங்க, இது என்ன கான்செப்ட்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதை பேசிக்கிட்டு வரும்போது சொல்றாங்க, இதுக்கு முந்தி என்ன பேசினாங்க, இதை தொடர்ந்து என்ன சொல்றாங்க, மொத்தத்தையும் அந்த Hadhees ஐ முழுசா பார்க்கணும் இல்லையா? முழுசா விவரங்கள் இருக்குது. நான் சொன்ன இந்த நூல்கள்ல எல்லாம் இந்த Hadhees ஒரு வரி மட்டும் வரவில்லை, முன்ன சில வாசகங்கள் இருக்கிறது, பின்ன சில வாசகங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் ஒரு Hadhees ஐ வந்து நம்ம வழங்க வேண்டும். இது ஒரு முக்கியமான அம்சம். அதே மாதிரி வந்து இப்ப Quran ஐ கூட எடுத்துக்கொண்டால் தௌராத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், இஞ்சிலை பின்பற்றுங்கள் எல்லாம் கூட Quran உடைய வசனம் இருக்கும். அதை எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப உள்ள பைபிளை பின்பற்றுங்கள் அர்த்தம் செய்ய முடியுமா? தௌராத்தை பின்பற்ற சொல்லி இஞ்சிலை பின்பற்ற சொல்லி வரக்கூடிய அதே நேரத்தில் வந்து அதை மாத்தி விட்டாங்க, மறைச்சு விட்டாங்க, கூட்டி விட்டாங்க, குறைச்சு விட்டாங்கன்னு வேற இடத்துல வரும். ரெண்டையும் சேர்த்து அந்த அதெல்லாம் போக எது கரெக்டான பேசிக்கல ஒத்து இருக்கிறதோ அந்த விஷயங்களை எடுத்துக்கொள்ற Thowheed, அந்த விஷயங்கள் மிச்சமா இருக்குது பாருங்க அப்படின்னு அதை புரிஞ்சுக்கணுமே தவிர, தௌராத்தை இப்போ நம்ம பைபிள் படி வாழ்க்கையை அமைச்சுக்கலாம், இப்போ நம்ம தௌராத்துல உள்ளபடி பழைய ஏற்பாடு படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கலாம்னு எடுக்க முடியாது. ஆனா Quran ல இருக்குது. Quran ல என்ன இருக்குது? வல் யஹ்கும் அஹ்லுல் இன்ஜீல் பிமா அன்ஸலல்லாஹ், இஞ்சியில் கொடுக்கப்பட்டவர்கள் இஞ்சியில் படியே தீர்ப்பளிச்சுட்டு போகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த மார்க்கத்தை அவங்க ஏத்துக்கிற வேண்டியது இல்லையா? அதன்படி தான் நடக்கணுமா? அது எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு, இஞ்சியில் கொடுக்கப்பட்டவர்கள் இஞ்சியில் படி தீர்ப்பளிக்க வேண்டும் என்றால் இஞ்சியிலேயே இருக்கிறது, இவர் ஒருத்தர் வருவார், அவர் ஏத்துக்கணும் மட்டும் புரிஞ்சு வச்சுக்கிறார். அதுதான் சொல்லுது. இஞ்சியில் கொடுக்கப்பட்டவர்கள் இஞ்சியில் படி நடக்கிறேன்னா என்ன செய்யணும்? இஞ்சியிலுக்கு டைம் போட்டாங்களா, எது வரைக்கும் தான் இஞ்சியில் செல்லும்? இவர் வர்ற வரைக்கும் தான் செல்லும். முகமது ஒருத்தர் வருவார், அவர் வர்ற வரைக்கும் இந்த இந்த இஞ்சியில் செல்லும். அவர் வந்துட்டாருன்னா அவர் பின்னாடி போயிடணும். இஞ்சியில் இருக்கா இல்லையா?
இஞ்சில வந்து ஈசா நபி சொன்னாங்கன்னு அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான்ல. அப்ப அந்த மாதிரி அதை என்ன செய்யணும், எல்லாத்தையும் இணைத்து எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு, இந்த Quran உடைய மற்ற வசனங்களுக்கு முரணில்லாத வகையில, இவங்க கடைசி நபி என்பதற்கு முரணில்லாத வகையில, அவங்க உலக நபி என்பதற்கு முரணில்லாத வகையில, அவங்க வந்த பிறகு எல்லாமே மாற்றப்பட்டு விட்டது என்ற ஒரு தத்துவத்துக்கு முரணில்லாத வகையில் தான் இந்த தௌராத்து இஞ்சிலை பற்றி வரக்கூடிய வசனங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே அடிப்படையில் தான் குலபாய ராசிகள் பின்பற்றுங்கள் வரும்னு சொன்னா, அதே நேரத்தில் அல்லாஹ் மற்ற வசனங்களை சொல்றானே, ரெண்டு தாங்கிறான், மார்க்கத்தை இவரோட பூர்த்தி ஆக்கிட்டேங்கிறான், அதெல்லாம் அதுக்கு முரணில்லாம வழங்கணும்ல. குலபாய ராசிதீன்களுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கன்னா அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்னா, இன்றைய தினம் மார்க்கத்தை முழுமையாக்கிட்டேங்கிறான். அப்படி முழுமையாக்கி விட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எந்த குலபாவும் இருக்கவில்லை. என்னைக்கு அல்லாஹ் முழுமையாக்கிட்டேன்னு சொல்றானோ அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல வாழும்போது சொல்றான். அவங்க வாழும் போதே முழுசு ஆயிடுச்சுன்னு சொன்னா குலபாய ராசிங்கிறவங்க இனிமே வரப்போறாங்க. அவங்க வந்து சிலதெல்லாம் உண்டாக்குவாங்க, அதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கம் முழுமையாகலண்டாயிருமே. அல்லாஹ் வந்து நான் முழுசாக்கிட்டேங்கிறான், நான் முழுசாக்கிட்டேன்னு அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா அதுக்கு பிறகு எதுவும் வரக்கூடாதுன்னு அர்த்தம். நான் இதை முழுசாக்கிட்டேன், ஃபுல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் அதுக்கு இடம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் இந்த தீனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்திலேயே ஒரு நற்சான்று தருகிறான், இந்த மார்க்கத்தை நான் பூர்த்தி ஆக்கிட்டேன். அப்ப நம்ம என்ன வழங்கணும்? அவ மார்க்கத்தை பூர்த்தி ஆக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்றான், அதுவும் உண்மை. குலபாய ராசிதீன்களை பின்பற்றுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதுவும் உண்மை. இது அது மோதக்கூடாது, அது இதுக்கு மோதக்கூடாது, அதுக்கு ஏற்றவாறு விளங்கணும். அப்படி விளங்கி இருந்தார்கள் குழப்பம் வராது. ஒவ்வொரு ஹிசுபும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்ற மாதிரி குல்லு ஹிசுபின் பிமா லதைஹும் ஃபரிஹூன், ஒவ்வொரு கூட்டத்தாரும் தங்கள் தங்கள் கருத்துக்களிலேயே பூரித்து போய் நிற்கிறார்கள். அவன் அதான் சரிங்கிறான், இவன் இதான் சரிங்கிறான், நம்ம சொல்ற ரெண்டும் சரிங்கிறோம். எந்த ரெண்டும் சரி? குலபாய ராசிதீன்களை பின்பற்ற வேண்டும் என்பதும் சரி, அதே மாதிரி மார்க்கம் முழுமையாகிவிட்டது என்பதும் சரி. ரெண்டு எப்படி சரியாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தின அந்த வாசகங்களை இப்ப தான் பார்க்க போறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த Hadhees ஐ பாருங்களேன், அதுல என்ன வருதுன்னா, ஈயாக்கும் அதுல வருது, அதாவது என்னுடைய சுன்னத்தையும் குலபாய ராசிதீன்களுடைய சுன்னத்தையும் பின்பற்றுங்கள் சொல்றாங்கல்ல, அதுக்கு முந்தின வாசகம், அதுக்கு அப்படி முந்தின வரி என்னன்னு கேட்டா, ஈயாக்கும் முஹதசாத்தில் உமூர், எனக்கு பிறகு புதிது புதிதாக உண்டாக்கப்படுகிற காரியங்களை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். குல்லு ஃபைன்னஹா வலாலத்தும், அது நிச்சயமாக வழிகேடுதான். ஃபமன் அது அப்படி சொல்லிவிட்டு தான் சொல்றாங்க, ஃபஅலைஹி பி சுன்னத்தி வ சுன்னத்தில் குலஃபாய ராஷிதீன். அப்படி ஒரு நிலை வரும் பொழுது என்னுடைய சுன்னத்தையும் என்னுடைய குலஃபாய ராஷிதீன்களுடைய சுன்னத்தையும் நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டை இணைக்கிறாங்க. அதாவது எனக்கு பிந்தி எதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் வழிகேடு, அப்படி நீங்க செஞ்சிடக்கூடாது என்று நான் உங்களை எச்சரிக்கிறேன், குலபாய ராசிதீன்களை நீங்க பின்பற்றிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்ப ரெண்டை இணைச்சு எப்படி செய்யறது? குலபாய ராசிதீன்களா இருந்தா கூட புதுசா ஏதாவது உண்டாக்குனாங்கன்னு வைங்க, அதை செஞ்சிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு ரசூலும் சொன்னதை எடுத்து செய்வார்களே ஆனால் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமே தவிர எனக்கு பின்னாடி உள்ளதை புதுசு உண்டாக்குறதை எச்சரிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அப்ப எச்ச